இயக்குனரோட பார்வையில் எதை எதை பிளான் பண்ணலாம், இவருக்கு எது எது வருது, என்னென்ன வருது அப்படிங்கிற சிஸ்டமேட்டிக்காக வகுப்பாங்க. நம்மளோட பார்வையில் எப்படி அவங்க வாய்ப்பு பார்வையில் எல்லா விஷயத்தையும் வெளிப்படுத்துவாங்க. இது உனக்கு செய்தி படிக்கிறதுக்கு வருது, உனக்கு டான்ஸ் ஆடுறது வருது, உனக்கு வியாபாரம் பண்ணுறது வருது, உனக்கு ப்ரெசன்டேஷன் பேசுகிறது வருது, கிரிக்கெட் நடத்துகிறது வருது, ஈவெண்ட் வருதுன்னு யாரையும் யாரையும் கணிக்காதீங்க. உங்கள் நண்பர்கிட்ட போய் தேவையில்லாமல் போய் சொல்லாதீங்க. அதனாலேயும் ஒரு சிலர் பசங்க, ஒரு நண்பர்கள் உங்களை விட்டு விலகுவாங்க. அவங்களுக்கு என்ன வருதோ அதை வெளிப்படுத்திட்டு அதுக்கு டைம் கொடுங்க. உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தால் க்ளோஸ் ஃப்ரெண்டே அப்படியே விலகிற காரணம் ஒன்றா பணத்தால் அதிகமாக சம்பாரித்து பேசாமல் இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் பேச வேண்டாம். அவங்க வந்து சமூக எண்ணம் இருக்கிறவங்க பேசுவாங்க, சமூக எண்ணம் இல்லாத பேச மாட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஆட்களை விட போய் பேசாதீங்க, நாடாதீங்க, மரியாதை இல்லை. அவங்க அப்படியே போகட்டும். அவனை என்ன பத்து பேர்த்துவா காப்பாற்றுறேன், அவன் குடும்பத்தை காப்பாற்றிக்க போகிறேன். அவன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு ஆயிரம் தான் பண்ணுவான். சரிங்களா? அந்த கேட்டகரி விடுங்க. ஒன்று ஒரு சிலர் இந்த மீடியாவில் இருக்கிற கேட்டகரி பார்த்தீங்கன்னா அவங்களோட திறமையை வெளிப்படுத்துறதுக்கு பல்வேறு விதமான முயற்சிகளை பண்ணுவாங்க. அது ஒன்றா மோட்டிவேஷன்னா அங்கே தனியாக ஆலோசனைகள் இருக்குது. சினிமா சம்மதம் இல்லாத ஆலோசனை குழுக்களாக இருக்குது. வேறு வேறு பெரிய பெரிய கம்பெனி அதுக்கு எடுக்கிறாங்களா? இல்லை மார்க்கெட்டிங்கில் சிறந்த விலங்குனா மார்க்கெட்டிங்க்கு எடுக்கிறாங்களா? இல்லை வியாபாரத்தில் சிறந்த விலங்குனாலும் வியாபாரத்துக்கு எடுக்கிறாங்களா? இல்லை விவசாயத்தில் சிறந்த விலங்குனா விவசாயத்துக்கு எடுக்கிறாங்களா? மரம் பற்றி நிறைய தெரியுது, இந்த மரத்தை பற்றி வெளிப்படுத்தணும்னா மரத்தை பற்றி எடுக்கிறாங்களா? இன்னும் பல விஷயங்கள். ஏரியா இருக்குது, அந்த ஏரியா வாய்ஸு, அந்த ஏரியாவோட ஒரு லொக்கேஷன் ஆகட்டும், ஒரு விஷயங்களை கரெக்டாக தெளிவாக சொல்கிறாங்க. சென்னை ஆகட்டும், இல்லை கோயம்புத்தூர் ஆகட்டும், திருப்பூர் ஆகட்டும், பெரிய பெரிய ஊர்களோட அட்ரஸ்களை முகவரியும் தெரு தெளிவாக தெருவு எல்லாமே கடை லிஸ்ட்டு எல்லாமே கொடுக்கக்கூடிய சர்வே லிஸ்ட் எடுக்கக்கூடிய அவங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் அதை சார்ந்து வருதா? அதுக்கு வேண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு நிறைய வெளிப்படுத்துவாங்க. நிறைய விஷயத்தை ஒரு மனுஷன் வந்து ஏகப்பட்ட விஷயத்தை வெளிப்படுத்துகிறான். வெளிப்படுத்தும் போது நம்ம போய் இது பண்டு அதை பண்டு இப்படி பண்டு இதுக்கு போ அதுக்கு பண்ணு, அவன் பொழப்பை கெடுக்கக்கூடாது. ஒருத்தன் பொழப்பு இருக்குது, அந்த பொழப்பை நம்ம நிறைய பேர் கெடுக்கிறோம். ஒரு வியாபாரம் மட்டும் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு அவனுக்கு கிடைக்கக்கூடிய டைமை வெளிப்படுத்துவான், வெளிப்படுத்துவா, திறமை காட்டுவான். அதை கவனித்து போராடுறவங்க இருக்கிறாங்க நிறைய பேர். சென்னையில் இருக்கட்டும், ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு அவங்க சினிமாவுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அங்கே இருந்துட்டு அங்கே இருந்துட்டு வேற எங்களால் அந்த ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாங்க, குறும்படம் அவனால் இதுக்கு போகலாது. என்னத்தை குறும்படத்தில் என்னத்தை தான் காட்ட போகிறாங்கன்னு தெரியல. ஃபஸ்ட்டு அவன் பொழப்புக்கு இருக்குது, அப்பனம்மா இருப்பாங்க, ஒய்ஃப் இருப்பாங்க, மகன் மகள் இருப்பாங்க. அவங்கள கட்டி காப்பாற்றணும். அதுக்குண்டான விஷயம் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அதுக்குண்டான விஷயத்தை அவன் பண்ணிவிட்டு அவனோட வேலையும் பார்த்துருப்பான். அவனை போய் கெடுத்து ஷார்ட் ஃபிலிம் நடிங்க, ஒரு மணி நேரத்துக்கு வாங்க, ரெண்டு மணி நேரத்துக்கு, மூணு மணி நேரத்துக்கு வாங்க, இதையே அதையே அவர் சம்பளம் தரேன், ஆறு மாதம் கழிச்சு தரேன், ஒரு வயசு அவனுக்கு என்ன விருப்பம் இருக்குது, அந்த விருப்பத்தில் அவர் ஈடுபாடு இருக்குதா, இல்லை ஈடுபாடு இல்லையா, நம்ம கேட்கலாமா கேட்கக்கூடாதா அப்படிங்கிற எண்ணம் ஃபஸ்ட்டு வரணும். ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறது வந்துட்டு ஒரு பெரிய படத்தை எடுக்கிற அளவுக்குள்ள ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் திறமை, நூறு பர்சன்ட் திறமை கிடையாது, இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் திறமை. இப்போ எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் நீங்கள் வளர்த்திக்கணும். என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியணும். ஒரு ஷார்ட் ஃபிலிம் இயக்குனருக்கெல்லாம் அவங்களுக்கு என்ன சுற்றி என்ன பிரச்சனை இருக்குது, என்ன வேலைக்கு போகிறாங்க, அவங்க சுற்றி யார் இருக்கிறாங்க, எதுக்கு வேணும் முயற்சி செய்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்க. ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்க ஒரு மார்க்கெட்டிங் பர்சன் மாதிரி ஒரு இயக்குனர் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணணும், அப்புறம் தான் இயக்கணும். யாரையும் ஒரு திறமையை வெளிப்படுத்தினா அவனை போய் தேவையில்லாத தொந்தரவு பண்ணாதீங்க. அவனோட வாழ்க்கையில் அவன் எந்த இடம் அவனுக்கே தெரியாது. வெளிப்படுத்துவேன் நாலு வருஷமாக அஞ்சு வருஷமாக வாய்ப்பு கிடச்சி போட்டு ஒரு சினிமாவில் போய் நடிக்கிறதெல்லாம், ஒரு மீடியாவில் போய் ஆக்ட் பண்ணுறது, ஒரு ஆலோசனையை போகிறது, ஒரு டப்பிங்கை போகிறது, ஒரு ஸ்டண்ட்டுக்கு போகிறது, இன்னும் பல விஷயங்களை வெளிப்படுத்துறது, இதெல்லாம் வந்துட்டு வாய்ப்புகள் வந்தாலுமே ஏற்றுக்கக்கூடிய தருணம் இருக்காது. ஒரு பப்ளிக்கில் போய் ஒரு மேடையில் போய் ஆட சொன்னால் ஆட மாட்டாங்க. அந்த மாதிரி ப்ரொஃபைலாக வெளிப்படுத்துகிறீங்க, ஒரு மல்டி டேலண்ட்டாக வெளிப்படுத்துகிறீங்க. எதோ இடத்துல போய் ஆட சொன்னால் ஆட மாட்டாங்க. அதுக்குன்னு ஆட தெரியாது கூச்சமெல்லாம் கிடையாது. இடம் ஏவல் பொருள் இதெல்லாம் பார்த்துதான். ஒரு சிலர் நல்லா படிச்சிங்க, எங்கே வேணால் கல்யாண நிகழ்ச்சிக்கெல்லாம் ஆடுறாங்க. மல்டி டேலண்டட், வியாபாரி, விவசாயி, மார்க்கெட்டிங், இன்னும் பல திறமையை வெளிப்படுத்துகிறீங்க. டான்ஸ் ஆடுறீங்க, பாட்டு பாடுறீங்க, ஒரு அஞ்சு திறமையை வெளிப்படுத்துறீங்க. உடனே போய் ஒரு பக்கம் டான்ஸ் ஆட சொன்னால் ஆட மாட்டாங்க, ஒரு காமெடி பண்ண சொன்னால் பண்ண மாட்டாங்க, ஒரு மிமிக்ரி பண்ண சொன்னால் பண்ண மாட்டாங்க. இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி ஆட்களை எல்லாம் நிறைய கேட்சப் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, ஏகப்பட்ட விஷயம் கற்றுக்கலாம், ஏகப்பட்ட விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சின்ன பசங்க, குழந்தை பசங்க சிரிக்கணுங்கிறதுக்கு வேண்டி பண்ணுவாங்க. அது ஜென்ரலான ஏஜ் இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க விட பே பண்ண மாட்டாங்க. அவங்களெல்லாம் வந்துட்டு ஒரு குழந்தைகளை சிரிக்க வைக்கிறதுங்கிற ஒரு தருணங்கிறது வேறு, குழந்தைகளை பே சிரிக்க வைக்கிறதுங்கிறது வேறு, மற்றவங்ககிட்ட பேசுகிறது வேறு. இந்த மாதிரி கேட்டகரி அப்போ நிறைய சிஸ்டமேட்டிக்கை மக் மக்களிடத்துல நிறையா பக்கம் வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் தெரியாது. அது சின்ன பசங்ககிட்ட மட்டும் பேசுகிறாங்க. சரி, எவ்வளோ வளர்ந்தாலும் சின்ன பசங்ககிட்ட எதுக்கு மட்டும் பேசணும்? அவங்க சிரிக்கிறதுக்கு வேண்டியும் அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வேண்டி பண்ணுறது. நம்ம என்ன பண்ணுவோம்? அதை சிரிக்கிறது, அதை பார்த்து பக்க பக்க பக்கன்னு சிரிக்கிறது, ரோட்டில் போய் நின்று லக்க பக்கன்னு சிரிக்கிறது, கேங்காக சிரி சிரிக்கிறது, அங்கே சத்தம் போடுறது. இருபது வயசுக்கு மேலே அந்த போராட்டம். அவங்க அப்படி கிடையாது. பார்த்தா பார்த்தா சிரிப்பாங்க, ஸ்கூல் லெவலில் பேசுவாங்க, இல்லைன்னா அவ்வளோ ஊருக்குள்ள மட்டும் பேசுவாங்க. நல்லா பண்ணுறது அண்ணன் சிரிக்குது, நல்லா குதிக்கிறார், சிரிப்பாங்க, நல்லா ஜம்ப் பண்ணுறத பார்த்து சிரிப்பாங்க.